மக்கள் நீதி மய்யம் துவங்கிய காலகட்டத்தில் குடும்ப அரசியல் தமிழ்நாட்டையே குழி தோண்டி புதைக்கிறாங்க திமுக சொல்லி எதிர்த்து அரசியல் ஆரம்பிச்சீங்க. இன்னைக்கு உடன் வந்திருக்கீங்க, எப்படி உங்களோட பதில் என்ன சார்?
நாட்டுக்கு தேவை, அதனால் வந்திருக்கிறேன்.
அப்ப சூப்பர் அப்பு அப்பு அருவா நல்லா தீட்டு அப்பு அறுக்கிற காலம் வந்துருச்சு, அறுத்து புள்ள அறுத்து.
மாநிலங்கள் அவையின் உறுப்பினராக தேர்ந்த தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கும் கமல் ஹாசன் எனும் நான்.
சார் ஒரு கேன.
ஏய் ஏய் என்ன சொல்ல சொன்னா என்ன சொல்லிட்டு இருக்க?
உறுப்பினராக தேர்ந்த தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கும் கமல் ஹாசன் எனும் நான்.
அம்மா, இப்போ சுமார் மூஞ்சி குமார பொழக போறோம், அந்த சத்தத்தை கேக்குறியாம்மா நீ?
ரொம்ப ஹாப்பி அண்ணாச்சி.
ஓ, இப்பதான்டா குமுதா ஹாப்பி.
இதுதான் திராவிட மாடல். இந்த மாடல் நாடு பூரா நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா நாடு நல்லா இருக்கும். இந்த மாடல் நாடு பூரா நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா நாடு நல்லா இருக்கும்.
சோறு தானே திங்கிற, சோறு திங்கிறியா இல்ல பீஸா சாப்பிடுறியா இல்ல நூடுல்ஸ வாங்கி எதாவது கலந்து விட்டு சாப்பிடுறியா?
சும்மா கிண்டல் அடிக்காதீங்க திராவிட மாடல.
நொட்டுவாங்க.
இவனை பொழந்தோம்னா நாட்டுல இவனை மாதிரி வரக்கூடிய எவனையும் எவனும் வளர்த்து விட மாட்டாங்க.
சட்டத்தினால் நிறுவப்பெற்றதான இந்திய அரசியல் சட்டத்தின் மீது
என்னைய மானம் கெட்ட பொழப்பு, இந்த பொழப்புக்கு எங்கேயாவது தூக்கு போட்டு செத்து போயிடலாம். என்ன பொழப்பு?
வாழ்க வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, கழக தலைவர் வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே.
உதயநிதி ஸ்டாலின் வாழ்கன்னு சொல்றிய, உன் பொண்டாட்டி மூஞ்சில எப்படா முழிக்கிற? எப்படி முழிக்கிற? எப்படி முழிக்கிற? வெக்கமா இல்லையா? சோறு தானே திங்கிற அப்படின்னு ட்விட்டர்ல நாலு பேர் கேட்டிருக்கான்.
உண்மையான பற்றார்வமும் பற்றுறுதியும் கொண்டிருப்பேன் என்றும்
அந்த கலைஞரின் மகனாக இருக்கக்கூடிய நான் சொல்லுகிறேன்.
முடிவு பண்ணிட்டீங்களா?
முன்னாடி வந்து உங்களை வளர்க்கணும்னு நினைச்சோம், இப்போ வந்து பொழக்கணும் அப்படின்னு நாங்க முடிவு பண்ணிருக்கோம். அதனால பொழந்துருவோம்.
குடும்ப அரசியல்ங்கிற பேர்ல நாட்டையே குழி தோண்டி புதைச்சாங்களே அவங்களுக்கா? இல்ல நம்ம உரிமைக்காக போராடும் போது நம்மளை அடிச்சு துரத்துனாங்களே அவங்களுக்கா?
அப்படின்னு சொன்னீங்களே சொன்னீங்களே சாரு.
இந்தியாவின் இறையாண்மையையும் ஒருமைப்பாட்டையும் உறுதியாக பற்றி நிற்பேன் என்றும்.
அடங்கப்பா அடங்கப்பா, இல்ல இங்க சந்திரன் ஒரு மானஸ் இருந்தா அவன் எங்கேன்னு தேடுற.
நான் இப்போது ஏற்கவிருக்கும் கடமையினை நேர்மையாக நிறைவேற்றுவேன்.
புடுங்கிருப்பாரு அப்படியே அப்படியே ஒரே புடுங்கா புடுங்கி இங்க நட்டுருப்பாரு. வாய் என்ன வாயை வச்சுட்டு இது பேசுது.
இந்த வேலைக்காகத்தான் எங்க வீட்டுல துணி துவச்சு டாய்லெட் கிளீன் பண்ணிருக்காரு சார். நாய குளிப்பாட்டி பாவடை.
ஆமா செஞ்சேன். எலெக்ஷன் முடியட்டும், உங்களுக்கெல்லாம் திரைக்கதைக்கான பாடம் எடுக்கிறேன் நான்.
அப்ப புரியல, இப்ப புரியுது, இப்ப புரியுது.
அதானின்னு ஒருத்தர் இருக்காரு. அவர் தினசரி வருமானம் என்ன தெரியுமா? ஆயிரம் கோடி. அதானிக்கு ஆயிரம் கோடி, இங்க மகளிருக்கு ஆயிரம் ரூபாய். எது பெருசு? ஒரு ஆளுக்கு ஆயிரம் கோடி சேர்த்து வைக்கிறதா அல்ல அத்தனை மகளிருக்கும் இல்லத்தரசிகளுக்கும் ஆயிரம் ரூபாய் கொடுப்பதா?
உனக்கு அறிவு இருக்கா? உனக்கு நான் கேட்கறதுக்கு சொல்லு, நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லு. இல்ல இல்ல
சொல்லு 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 சொல்லு.
உனக்கு அறிவு இருக்கா?
சார் அறிவு தான் சார் கேட்கிறேன்.
அறிவு இருக்குங்கிறத எந்த அறிவுல கண்டுபிடிக்கிற?
கமல்ஹாசன் ராஜ்யசபா எம்பி ஆயிட்டாரு.
அவர் திமுக தான் இருப்பார்.
அதுல அதுல எந்த குழப்பம் இல்லை.
அவர் வேற வழி இல்லை. இருபத்தாறு
எனக்கு வர ஆத்திரத்துக்கு உங்க எல்லாரையும் சூளத்தாலேயே குத்தி மூலத்தை வர வச்சிருவேன்.
அதுக்கப்புறமே எப்பயுமே வழி இல்லை, அவ்வளவுதான்.
ஏன்
அவ்வளவுதான்? அவர்லாம் ஐக்கியம் ஆயிட்டார். அவர் எந்த கட்சி எம்பிங்க?
இப்படி
கமல்ஹாசன் எந்த கட்சி எம்பின்னு சொல்ல மாட்டீங்களா?
இப்ப பேசுறான், இப்ப பேசு.
சிவலிங்கம் எந்த கட்சி எம்பி? வில்சன் எந்த கட்சி எம்பி?
திமுக.
சல்மா எந்த கட்சி எம்பி? கமல்ஹாசன் எந்த கட்சி எம்பி?
திமுக எம்பி தானா?
கமல்ஹாசனுக்கு சுயேட்சையாக போட்டியிட்டு சுயேட்சையாக போட்டியிட்டு அதற்கு திமுக உள்ள கட்சிகளுக்கு ஆதரவு தரக்கான வாய்ப்பு உண்டு.
ஆமா இருக்கு.
அப்படி நடந்துச்சா?
இப்படித்தானப்பா பொய் பொய்யா பேசிக்கே இருப்பேன்.
அப்ப அவர் என்னவா போட்டிட்டார்? அவ்வளவுதான். அதனால தான் சொன்னேன், அது மதிமுக இல்ல, அது வந்து திமுக.
ஊழல் இல்லாத ஆட்சி மீண்டும் அமைந்திட ஒரு பெரிய கூட்டம் திருடன் திருடன் கத்திக்கிட்டு திருடன் முன்னால ஓடிக்கிட்டு இருக்கு. முன்னாடி ஓடுற திருடனும் திருடன் திருடன் கத்திட்டான்னு வச்சுங்க, கூட்டமே குழம்பி போயிடாது.
போங்கடா, கடுப்பேத்தாங்கடா, போங்கடா.
இதெல்லாம் பார்க்கும்போது டிவியை மட்டுமா உடைக்கணும்னு தோணும்.
மூளை கோளாறு உள்ளவன் லூசு பையன், லூசு பையனா ஆத்தி.
இங்கே உலக தரத்திற்கு உங்களுக்கெல்லாம் உயர ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொண்டிருக்கும் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள்.
ஓ அடங்கப்பா, நான் எத்தனையோ பல்கிய பார்த்திருக்கேன், இது அந்த பல்கிடா சாமி.
ஏன்னா மூக்கு புடப்பா இருந்தா சில நேரத்துல இப்படி எல்லாம் யோசிக்க தோணும் கொஞ்சம்.
ரெண்டு பேரும் சேர்ந்து ஒன்னா தான் படிச்சோம். அவர் நல்லா படிச்சு டாக்டர் ஆயிட்டாரு. நான் சரியா படிக்காம துணை முதலமைச்சர் ஆயிட்டேன்.
அதனால் தான் உதயசூரியன் சின்னம் என்று உறக்க கூவிக்கொண்டு வந்திருக்கிறேன்.
ஏயா யோ, உன்னையெல்லாம் ஒரு மனுஷன் மதிச்சு உன்னை மாதிரி நாலு மாமே இருந்தா போதும் நாடே நல்லா இருக்குன்னு சொல்லிக்கிந்தேன். முதுகுல குத்திட்டு இல்ல இல்ல முதுகுல குத்திட்டு இல்ல.
தப்பா
இன்றைய பிடியில் அந்த சூரியன் தேவைப்படுகிறது.
உனக்கெல்லாம் வெக்கமே இல்லையாடா? சோறு தானே திங்கிற. எனக்கு எரிச்சல் வருது இவனை, நான் கெட்ட வார்த்தையில திட்டி போயிருவேன்.
அப்புறம்
பெத்த அப்ப மன நிக்கிற ரத்தம் கொதிக்குது உன்னை பார்க்க பார்க்க. போயிரு.
ஆனால் அவர்களை விட சிறந்த அரசியல்வாதி நாங்கள் என்று காட்டும் நாள் வெகு தூரம் தொலைவில் இல்லை.
வேலைக்கு ஜாக்கெட் தச்சு கொடுத்து சானிட்டரி நாப்கின் வாங்கி கொடுத்து,
அட நாயை கூட குச்சிப்படுத்த வேண்டியது இருக்குப்பா.
அமுகு டுமுகு அமால் டுமால்.